Hi good morning. Hi good morning. காலை வணக்கங்க. இன்னைக்கு காலைல பிரேக்ஃபாஸ்ட் தோசை தாங்க ஊற்ற போகிறேன். தோசை ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. மாவு வீட்டில் ஆட்டி வச்சுட்டா டக்குன்னு ஒரு தோசையோ இட்லியோ ஊற்றிக்கலாங்க பசிக்கிற நேரம். இல்லைன்னா சாப்பாடு வச்சு ஒரு குழம்பு வச்சு அதுக்கு ஏதாவது வெஞ்சனம் செஞ்சு மாவு இருந்தால் டக்குன்னு ஒரு பணியாரம் இல்லைன்னா தோசை இட்லி ஏதாவது ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். சட்னி வச்சு இல்லைனா குழம்பு இருந்தாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். தோசை எடுத்துக்கலாங்க. மொறு மொறு தோசைக்கு வருங்க வெங்காய சட்னி, சின்ன வெங்காய சட்னி தாங்க அரைச்சிருக்கேன். சட்னி வச்சுக்கலாங்க. காலைல பிரேக்ஃபாஸ்ட் அவ்வளோதாங்க. தோசை சின்ன வெங்காய சட்னிங்க.